வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: கடவுளுக்கு நாங்கள் கிறிஸ்துவின் சுகந்த வாசனையாயிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நறுமண வாசனையாய் வாழ்வோம். வாசனை திரவியங்கள் இன்று அதிகமாக பயன்பட்டு வருகிறது. வள்ளுவர் கூறுகிறார், புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். நம்முடைய உடலை நீரால் கழுவி சுத்தப்படுத்தலாம். அகம் என்ற இருதயத்தின் தூய்மை உண்மை பேசுவதால் சுத்தப்படுத்தப்படும் என்ற குறள் மிக சிறப்பானதாகும். கடவுளுக்கு நறுமண வாசனையாக இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என உணர்வோம். நம்மிடம் காணப்படும் உண்மை, நேர்மை, பரிசுத்தம், நீதி, நியாயம், பிறருக்கு உதவி செய்தல் இவை அனைத்தும் மிகுந்த கனிகளைக் கொண்ட வாசனை குணங்களாகும். மோசே கடவுளின் சித்தத்தை செய்வதற்காக பொறுமை என்னும் வாசனையாக வாழ்ந்தார். யோசேப்பு கடவுள் தன்னை பார்க்கிறார் என்ற பயத்துடன் வாழ்ந்து பாவ இச்சையில் விழாமல் பரிசுத்தம் என்ற வாசனையாக வாழ்ந்தார். ஆபிரகாம் விசுவாசம் என்ற வாழ்வை வாழ்ந்து கடவுளுக்கு வாசனையாக வாழ்ந்தார். அதன் மூலமாக 100வது வயதில் ஈசாக்கை பெற்றார். இன்று உலகில் நாம் ஆபிரகாமின் சந்ததியார் என்று அழைக்கப்படும் பாக்கியத்தை பெற்றுத்தந்தார். நகோமியின் கடவுள் என்னுடைய கடவுளாக இருப்பார் என்ற நம்பிக்கையின் வாசனையாக ரூத் வாழ்ந்தார். தாவீது தவறை உணர்ந்து பாவ மன்னிப்பை பெற்று நறுமண வாசனையாக வாழ்ந்தார். அதனால் பாவங்களை கடவுளிடம் கொண்டு வரும்போது பாவங்களை மன்னிக்கிறார் என்ற மெய்ஞானத்தை பெற்றிருக்கிறோம். எஸ்தர் தன் ஜனத்திற்காக உயிர் தியாகம் செய்து துணிந்து கடவுளுக்கு வாசனையாக வாழ்ந்தார். இன்று நம் ஜனத்திற்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என கற்பித்தார். நம்முடைய வாழ்வு கடவுளுக்கு நறுமண வாசனையாக இருக்க வேண்டும். நாம் நம் குடும்பங்களுடன் ஒழுங்காக ஆலயத்திற்குச் சென்று ஆராதிப்பதன் மூலம், காணிக்கைகள் செலுத்துவதன் மூலம், வீடுகளில் தினமும் குடும்ப ஜபம், வேத வாசிப்பு போன்ற காரியங்கள் மூலம் கடவுளுக்கு நறுமண வாசனையாக திகழ்வோம். நம்முடைய முன்மாதிரியான வாழ்வு மட்டுமே கடவுளுக்கு நறுமண வாசனையாக இருக்க முடியும். பொய்யான வாழ்வு ஒருபோதும் கடவுளின் நாமத்திற்கு நறுமண வாசனையாக இருப்பதில்லை. எப்பொழுதும் கிறிஸ்துவில் அவரின் பிள்ளைகளாய் வாழ்வோம்.
நாம் ஜெபிப்போம். அன்புள்ள கடவுளே, எங்கள் வாழ்வு உமக்கு நறுமண வாசனையாக காணப்பட மெய்வாழ்வை வாழ அருள் புரியும். இயேசுவின் வழியே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: நம்முடைய வாழ்வு கடவுளுக்கு எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய வாழ்வு கடவுளுக்கு எப்படி இருக்க வேண்டும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.